சேலத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார். பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு சேலத்தில் காமராஜரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசுகையில், தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தபோது மத்திய அரசு காலை உணவு திட்டத்தை புதிய கல்விக் கொள்கையின் ஊக்குவித்துள்ளனர் என்றும், இந்தியா முழுவதும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பிரதமர் மோடியின் எண்ணம் என்றும் கூறினார். காரணம், திமுகவின் முகம் எப்படி உள்ளது என்பது குறித்து தமிழக மக்கள் பார்க்கிறார்கள் என்பதுதான் நான் சொல்கின்ற செய்தி. நாம் இதற்காகவெல்லாம் அஞ்சப்போவதில்லை என்றும் பேசினார்.
இரண்டாயிரத்தி இருபதுல நம்முடைய புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்த பொழுது மத்திய அரசு குறிப்பாக காலை உணவு திட்டத்தை புதிய கல்விக் கொள்கையில ஊக்குவிச்சிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபது புதிய கல்விக் கொள்கை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியாதில்லை, எல்லோருக்குமே தெரியும். இன்னைக்கு இந்தியா முழுவதுமே இதை கொண்டு வர வேண்டும் என்பது மோடி ஐயாவுடைய விருப்பம். அதற்கான ஃபண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை எல்லாம் ஒரு மாநில அரசு முழுமையாக நிறைவேற்ற ஆரம்பிச்சாங்கன்னா அதற்கான ஃபண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் தமிழக அரசு வந்து விதண்டாவாதமாக நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம், ஆனால் இது புதிதாக இந்த காலை உணவு திட்டம் என்பது நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம், உலகத்தில் யாருமே இல்லை, நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்வது இது வேடிக்கையானதுங்கண்ணா. காலை உணவு திட்டம் கண்டிப்பாக கொடுக்கணும், அது அரசியல் பண்ணக்கூடாது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது யாரு கொண்டு வந்தாலும் கூட மக்களுக்கு அது பயன்படணும். ஆனால் தமிழகத்தில் அது திராவிட மாடல் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும், எல்லா குழந்தைகளுக்கும் இன்னும் சத்தாக, குறிப்பாக நியூட்ரிஷஸாக கொடுக்கணுங்கண்ணா. உணவு கொடுப்பது முக்கியமல்ல. இன்னைக்கு மத்திய அரசு வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவன் மாணவி எந்த அளவுக்கு கெலோரிஃபிக் வேல்யூவோட உணவை சாப்பிடணும், மில்லட் உட்பட சிறுதானியங்கள் உட்பட அந்த குழந்தைக்கு புரோட்டீன் புரதச்சத்து உட்பட கிடைக்கணும். அதையும் தமிழக அரசு மத்திய அரசோடு இணைந்து நூறு சதவீதம் தமிழகத்திலே அதை கொண்டு வருவதற்கு முனைப்பு காட்ட வேண்டும். இதில் அரசியல் செய்யக்கூடாது.